கடுகை கொதிக்கிற தண்ணியில் போட்டு பாருங்க, நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சிருக்கேன். கடாய் நல்லா சூடானதும் ரெண்டு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும், கரிஞ்சிடக்கூடாது. வறுக்கும் போது கடுகு வெடிக்கும், மேலே தெரிச்சிடாம, அதனால கவனமாக வறுத்து எடுத்துக்கோங்க. கடுகை இந்த அளவுக்கு வறுத்து எடுத்ததுக்கு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறட்டும். மிக்சி ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துட்டு வந்துக்கலாம். பவுடர் பண்ணி எடுத்தாச்சு. இதை திறக்கும் போதே கமகமானு ஃபில்டர் காஃபி வாசனை வரும். ஒரு காத்து போகாத பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கடுகை எதுக்காக வறுத்து பவுடர் பண்ணணும் அப்படின்னா, நமக்கு தலைவலிக்குது, ஜலதோஷம் பிடிக்குது அப்படின்னா மாத்திரை இல்லைன்னா ஸ்ட்ராங்காக காஃபி டீ போட்டு குடிப்போம், கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். இனிமேல் அந்த மாதிரி மாத்திரை டீ காஃபிலாம் போட்டு குடிக்காதங்க. கடுகு காஃபி போட்டு குடிங்க. உங்களோட தலைவலி ஜலதோஷம்லாம் பறந்தே போயிடும். அடுப்பு ஆன் பண்ணி சட்டியில் தண்ணி வச்சிருக்கேன். கால் டீஸ்பூன் கடுகு பவுடர் போட்டுட்டு இதை நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். தேவையான அளவு நாட்டு சக்கரை சேர்த்துட்டு இதை குடிச்சு பாருங்க. ஃபில்டர் காஃபி குடிச்சா எப்படி கம கமான்னு மணக்குமோ அந்த மாதிரி இருக்கும். நீங்க சோர்வா இருந்தீங்கன்னா இந்த காஃபி குடிங்க, சுறுசுறுப்பாயிருவீங்க.